ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கழனி மண்டி குழம்பு தான் வைக்க போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ஒரு குழம்பு. நமக்கு குழம்பு வைக்க டைம் இல்லாத டைம் வந்து இந்த குழம்பை வந்து வைக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக வச்சு முடிச்சிடலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்ச பிறகு கடுகு பருப்பு போடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு பருப்பு. அடுத்ததாக சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு நறுக்கெல்லாம் இல்லை, அப்படியே போடுறேன் நான். நீங்கள் ரெண்டாக கீரி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு, 5-6 பச்சை மிளகா. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மின்னா இதை குறைச்சிக்கோங்க. அடுத்ததாக கருவேப்பிலை. இப்போ இந்த எண்ணெயில் இதை நல்லா நம்ம வதக்க போகிறோம். நல்லா வதங்கணும். வெங்காயத்துலேருந்து நல்லா சுருங்கி வதங்குற மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு செவந்துட்டுருக்கு, வதங்கிட்டுருக்கு. இந்த குழம்புக்கு சைட் டிஷ்லாம் பெருசாக வைக்கணும்னு இல்லை. ஒரு தேங்காய் துவையல் இல்லைன்னா வடகம், அப்பளம் அந்த மாதிரி பொரிச்சாலே போதும், சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் காய் இல்லாத டைம் ஏதாவது குழம்பு வைக்கணும்னா இதை உடனே பண்ணிடலாம். இதில் நம்ம தக்காளி கூட யூஸ் பண்ண போகிறதில்ல. வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு தான். வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குன்னு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் ஊற்ற போகிறோம். இதுதான் இந்த குழம்புக்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்று வெங்காயம் வதங்குறது, இன்னொன்று இந்த தண்ணி. நம்ம வந்து அரிசி களைஞ்ச தண்ணி தான் இப்போ ஊற்ற போகிறோம். அரிசி வந்து 2 தடவை களைஞ்சி ஊற்றிருங்க. அந்த தண்ணியை கீழே ஊற்றிருங்க. மூணாவது அலசுற தண்ணியை எடுத்து வைங்க. தண்ணியை ஊற்றிடலாம். பாதி மட்டும் ஊற்றிக்கோங்க. ரொம்ப புளிப்பாக தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு தான் நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். நல்லா கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றணும். புளி வந்து ரொம்ப தண்ணியாகவும் கரைச்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் கரைக்கக்கூடாது. ஊற்றிக்கலாம். உப்பு போடலை நீங்கள் நினைக்கலாம், ஆனால் இதுக்கு வந்து லாஸ்ட்டாக தான் உப்பு சேர்க்கணும். ஏன்னா வெங்காயத்தோட உப்பு சேர்த்துட்டோன்னா அது சட்டிலே ஒரு மாதிரி நெரு நெருன்னு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் லாஸ்ட்டாக சேர்க்குறேன். குழம்பு நல்லா இப்போ மீடியம்லேயே வச்சுருங்க. இப்போ நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். இதை வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த காரம், அந்த புளிப்பு, அதோட கொஞ்சம் இனிப்பு சுவை இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டோம். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து தேங்காய் துவையல் தான் அரைச்சிருக்கோம். தேங்காய் துவையல், வடகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். Thank you.